புதிய மனைப்பிரிவு ஒப்புதல், Fresh Layout Approval. இப்போ உங்கள் நிலத்துக்கு வந்து உங்கள் இடத்துக்கு வந்து மனைப்பிரிவு போடுறீங்க. இதில் வந்து செக்லிஸ்ட் படி நகர் ஊரமைப்பு இயக்கத்தின் சரிபார்ப்பு படிவங்களில் வந்து கீ பிளான், அதாவது வழிகாட்டி வரைபடம், இதை வந்து தயாரித்து நீங்கள் வந்து இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழிகாட்டி வரைபடம் கீ பிளான்னா என்ன அப்படின்னா, உங்கள் இடத்த காமிச்சிடுறீங்க, உங்கள் இடத்துல முன்னாடி அமைய அணுகு சாலையை காமிச்சிடுறீங்க, அது எத்தனை மீட்டர் அகல சாலை அப்படின்னு காமிச்சிட்டு அந்த சாலையோட பிரதான சாலை அமையும் பார்த்தீங்களா, அந்த பிரதான சாலை மெயின் ரோடு, மெயின் ரோட்லேருந்து உங்களுடைய அணுகு சாலைக்கு வரீங்க, உங்கள் அணுகு சாலையோட முன்னாடி வந்து உங்கள் நிலம் இருக்குது, உங்கள் இடம் இருக்குது, இதுக்கு தான் மனைப்பிரிவு கோருறீங்க. ஸோ உங்கள் இடம், அணுகு சாலை, அதோட பிரதான சாலை, இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு ஒருங்கிணைந்த ஒரு வரைபடம் தயாரிக்கிறது தான் வந்து வழிகாட்டி வரைபடம்னு சொல்லுவாங்க, கீ பிளான். இது ரொம்ப முக்கியம். ஒருவேளை இன்ஸ்பெக்ஷனில் வந்து அவங்க வந்து கள இட நேராய்வு செய்ய வந்து டிடிசிபி அலுவலர்கள் வரும்போது நீங்கள் ஒருவேளை வந்து தொடர்பில் இல்லை, நீங்கள் வெளியூரில் இருக்கீங்கன்னா உங்கள் அந்த கீ பிளான் சொல்லப்படக்கூடிய வழிகாட்டி வரைபடம் தான் வந்து பிரதானமாக அமையும் அந்த இடத்துல. அதை வச்சு அவங்க வந்து உங்கள் இடத்துக்கு வந்து கள இட நேராய்வு செய்து உரிய குறிப்போட வந்து மனைப்பிரிவு ஒப்புதலை வழங்குவதற்குண்டான தொடர் நடவடிக்கை அவங்க மேற்கொள்வாங்க. ஸோ கீ பிளான் வந்து ரொம்ப முக்கியம். உங்கள் இடம், அணுகு சாலை, பிரதான சாலை மூணையும் ஒருங்கிணைந்து தெளிவாக வரைபடம் தயாரிக்கப்பட்டு நீங்கள் விண்ணப்பத்தோடு சேர்த்து இணையதளத்தில் வந்து பதிவேற்றம் செய்யணும்.